<laughs> விடுங்க ஆச்சி, தள்ளிக்கிட்டே வாரியோ, எனக்கு சிரிப்பு சிரிப்பா வருது, விடுங்க முதல்ல.
சிரிப்பு வருவா. ஏட்டி நீ அவள்கிட்ட சண்டை போடக்கூடாதுன்னு இழுத்து வீட்டு கூட்டிட்டு வந்து பல்ல காட்டிட்டு இருக்க. ஏடி அந்த லட்சுமிகிட்ட சண்டை போடா. ஏட்டி என்னத்தையும் பண்ணிட்டு போறா. நம்ம நம்ம பிள்ளைய கண்டிச்சு வைப்போம். அவ பிள்ளை எவனையும் பார்த்துட்டு போட்டு எவன் கூட்டிட்டு போனா கூடைய போட்டு நமக்கு என்ன? சும்மா இரு, வீணா வம்பு கட்டி தெருவில் சண்டை எடுத்து போட்டுறாத.
என்னத்த அவ பிள்ளை நம்ம பிள்ளைன்னு எல்லா பிள்ளைகளும் நம்ம பிள்ளைல தான் ஆச்சு. சும்மா அவ சரி என்னவோ ஒண்ணு, அவ மோவா யார் கூடயோ பேசிட்டு இருந்தான்னா ஏன் மோவா என்ன செய்வா? சும்மா அவளுக்கு கொஞ்சம் நஞ்ச கொழுப்பு கிடையாது. எங்க இருந்து நம்மள்ட்ட சண்டைக்கு வரலான்னு இருக்காச்சு இந்த லட்சுமி.
போறா இல்லை போக்கடிச்சுக்கிட்டு என்னத்தையும் பண்ணி தொலையா. சரி நீ வீட்டில் இரு, தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்க அந்த வள்ளியை பத்தியா? எக்கா சண்டை போடுக்கா சண்டை போடுக்கான்னு பின்னாடியே போயிட்டு கல்லவா எங்க ஓடிட்டா போற ஆள் கண்ணசுக்கு முன்னாடி தெரிச்சுட்டா பாருட்டி. அவளை நம்பி சண்டையில இறங்கக்கூடாது, விட்டுட்டு உடனே பத்தியா திமிரு பிடிச்ச விடங்கவா.
<laughs> ஆமா, அவளை பத்தி தான் நமக்கு தெரியும்ல. எக்கா அவளை இன்னைக்கு விடக்கூடாது, அவ கொண்டையை பிடிச்சி தெருவில் ஓட விடணும்னா பின்னாடியே வந்துட்டு இருந்தவ எங்க போனான்னு தெரியல, தெரிச்சுட்டா பாருங்க. சரி என்னத்தையும் பண்ணிட்டு கொஞ்சம் படுக்க ஆச்சுண்ணா, நீங்களும் வீட்டுக்கு போங்க.
சரிடி பத்திராளி வாரம் டி, உன் மவ வந்தானா என்ன ஏதுன்னு விசாரிச்சு வை. எங்கேயும் சண்டை போட்டுறாத, எனத்தையும் வம்பு வந்துடாம அவளால.
சரி ஆச்சி சரி வரட்டா, வந்த பிறகு என்ன விஷயம் ஏதுன்னு தெரியும். சரி அம்மா சப்பா கொஞ்சம் குறுக்க சாக்கணும்ப்பா. நிலவு தூங்கு நேரம் நினைவு தூங்கிடாள். என்னாச்சுன்னு தெரியலையே, சும்மாவே இந்த அத்தை டான்ஸ் ஆடுவாவ. ஐயோ எங்கள் அம்மிட்ட என்னெல்லாம் சொல்லி கொடுத்துருக்காவன்னு தெரியல. நான் பேசிட்டு இருந்தா அந்த அத்தை பார்த்துருப்பாவளோ? நான் தான் பேசலையே, ஒருவேளை அந்த ஊதா எதுவும் சொல்லி கொடுத்துருப்பாளோ? என்ன பார்க்க தான் அவன் வந்தான்னு. ஐயோ இதில் மாப்பிள்ளை வேற பார்த்து வச்சிருக்கேன் எனக்கு. சப்பா ஒன்றுமே தெரியாதது போல் உள்ளே போயிடுவோம். ரூமுக்குள்ளே போய் ஃபோனை எடுத்து நோண்டிட்டு இருப்போம். சப்பா எப்படி சமாளிக்கணும்னு தெரியல. எம்மா தாயே நீ தான் என்ன காப்பாற்றணும். சொன்னால் தான் சொன்னால் தான் காதலா. என்ன தூங்காம இப்படி இருக்கா? நல்ல சந்தோஷமா தானே இருக்கா அம்மா, சொல்லியிருக்க மாட்டாவளாம் தத்தே. சரி சும்மா போவா. இசம தேர தோ பாத்திவா தோ பாத்திவா. ஏட்டி என்ன பாத்திமா பாத்திமான்ட்டு போற, யார்ட்டி அது? என்ன பிரியாணி கிரியாணி கிடைக்குமா எப்படி? எப்பாடா நார்மலா தான் இருக்க, போமா வந்துட்டு. இது பாட்டு கிந்தி பாட்டு. இசம தேர தோ பாத்திமா தோ பாத்திபா பாத்திபா, இது அப்படிதான் வரும். தோ பாத்திபா தோ பாத்திபா. என்ன மோரைய பார்த்துட்டு போனியோ? ஏட்டி கொஞ்சம் நில்லு, உன்ட பாடு கேட்கணும், கொஞ்சம் நில்லு. என்ன பாடு? எனக்கு வேலை இருக்கு, என்ன பாடு கேட்கணும்? போ புறவாட்டி வாரேன், நான் வந்து கேளு, எனக்கு ரூம்ல வேலை இருக்கு. எம்மா இருட்டி, என்னம்மா சீக்கிரம் கேளுமா. ஏட்டி இந்த லட்சுமிக்கு மோவா எவங்கிட்டயோ பேசிட்டு இருந்திருக்கா, அதுக்கு எதுக்கு லட்சுமி ஒன்ன வந்து ஏசுனா? என்ன ஏட்டி லட்சுமிக்கு மோவா யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? எதுவும் பையனோட பார்த்துட்டு தெரியாளா எப்படி? அது வயசாவல இல்லாட்டி சின்ன பிள்ளை இல்லாட்டி இவளுக்கு முளைக்க முன்னாடி என்னட்டி பார்வை ஆம்பளை பிள்ளைகளோட.
எது காரியம் இருக்குவா இப்படி? என்ன நம்மகிட்ட சொல்லு பாப்போம். லட்சுமி ஊதாவா? ஊதா இதுக்கு வேற பையனை பார்க்க. ஐயே, இது வேற மாதிரில கதையை சொல்லிட்டு போயிருக்காவ. எப்பாடி நம்ம பாடு இல்லை இது. எம்மா அது இது தெரியலம்மா. ஒரு அண்ணே இந்த ஊதாக்க பின்னாடி வந்துட்டே இருந்தாவளா, அதான் சும்மா நின்று போய் அந்த அண்ணன் போய் பேசிட்டு நின்னா. என்னவோ எனக்கு தெரியாது, நான் இதுக்குள்ளெல்லாம் போக மாட்டேன். கடைசி என்னத்தையும் சொல்லிட்டு நம்மளே இழுத்து விட்டுருவாவ. லட்சுமி அத்தையை பத்தி நமக்கு தெரியும்ல, அதான் எனக்கு தெரியாது. அதான்னு பார்த்தேன், நான் ஒன்னு எதுவும் வம்பளை இழுத்து கிட்டி விட்டுருவாளோன்னு நினைச்சேன். நல்ல வேலை. ஆ அவளுக்கு கூட தான் சேராதட்டி, பேசாம பேரு. நான் ஒன்னும் சேரல. வரட்டும் இந்த லட்சுமி, அதுக்கு முன்னாடி ஒன்னு இழுத்து விடலான்னு பார்த்துட்டால. கழுத எங்கனையாவது ரோட்ல வச்சு பார்க்கும்போது நாலு கீழே கிழிச்சாதான் அவ சரிபடுவா.
வரட்டு அந்த கழுதை யார்கிட்ட பேசிட்டு இருக்கா? ஊர்ல கெட்ட பேர் வாங்கி தரதுக்கு திரியாவா? ஏற்கனவே அவ்வளவு பேரு என்ன அறுத்து கிழிக்காளுவா. இதுல இப்படி ஒரு கேவலம் கெட்ட பேர் வாங்கி திரியதுக்கு ஆம்பளை பையன்கிட்ட கதை வரட்டி இன்னைக்கு அவன் கொண்ட முடிய புடிச்சு ஆஞ்சி விடுவேன்.
மகேஷ், எங்க அம்மைக்கு சத்தம் நம்மள கேக்குது. மெதுவா எட்டி பாருல, என்ன செய்யன்னு. கையில எதுவும் அடிக்கிறதுக்கு மம்பட்டி கோடாரி எடுத்து வச்சிருக்காங்கன்னு பார்த்துட்டு வர மகேஷ், நீங்களே ஒளிஞ்சு நிக்க. ஏட்டி, உங்க அம்மா கோபத்துல நிக்காவட்டி பார்த்தா எனக்கு பயமா இருக்குடி. ப்ளீஸ்ல ப்ளீஸ்ல என்னதோ சொல்லிட்டு இருக்காள, என்ன சொல்லுதான் மட்டும் கேட்டு மெதுவா என்கிட்ட வந்து சொல்லுதான். ஓடிடுது எங்கேயாவது.
வரட்டு கழுதை, இவளுக்கு ஆம்பளை சோக்கு கேட்க ஆம்பளை.
பொம்பளை சோக்குன்னு தானே சொல்லுவாவ, இது என்ன? சிரிக்காத மகேஷ், அப்புறம் உன்னையும் பிடிச்சி ஏசுவாவ.
என்னடா உன்னை நோட்டம் பார்க்க அனுப்பி விட்டுருக்காளாவா? காலையில கொண்டே பிடிச்சு ஆஞ்சி விட்டுருவேன்னு சொல்லு அவள்கிட்ட. வீட்டு பக்கம் வரட்டு இன்னைக்கு கோலாதான்.
ஐயா இல்ல தன்னை சும்மா தான் வந்தீங்கன்னா எனக்கு தெரியாது இத பத்தி. திரும்பி ஓடிடுவோம். செட்டி செத்த இன்னைக்கு நீ வீட்டுல. இது உனக்கு தான் அறுப்பு விடுதுன்னு நினைக்கேன். நான் சொல்ல மாதிரி செய்யுதா, பேசாம போயிரு நீ வீட்டுக்கு. இங்க எங்கேயும் போய் ஒளிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு வை, எல்லாத்தையும் சேர்த்து வச்சு உங்க அம்மா அடிப்பாவ. பயமா இருக்குல்ல, என்ன கொன்னுருவாளாவா? எனக்கு ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா எங்க அம்மையை தான் பிடிக்கணும், நீ தெரியா? ஐயோ பயமா இருக்குல்ல. பயப்படாம போட்டு எவ்வளவு நாளைக்கு பயந்துட்டு இருப்ப, போ முத வீட்டுக்கு நீ. சரிடா நான் போறேன். எனக்கு ஏதாவது ஒண்ணுன்னா எங்க அம்மையை தான் பிடிக்கணும்ல. நான் போறேன். ஐயோ எங்க அம்மையை பார்த்தாலே பயமா இருக்குல்ல, வாயெல்லாம் கையில வச்சிருக்க, கொன்னுருவாளா என்ன?
என்ன இது அங்க நின்னு கதை விட்டுட்டு இருக்க அந்த பயல்கிட்ட? வீணா போனது போல. இங்க வாட்டி நீ. உன் கொண்டைய பிடிச்சு ஆஞ்சி விடுறது வாடி முதல்ல.
எம்மாடி எட்டி என்னையும் சேர்த்து உங்க அம்மா ஏசிட்டு இருக்கு. நான் போறேன், வீட்டுக்கு போகாத ஒழுங்கா.
என்ன இது எம்மா கழுவதுக்கு கம்மா, நீங்க வாட்டி எவன்கிட்ட நின்னு நீ பேசிட்டு இருந்தா? அது யாருடி? ஆ? அவனுக்கும் உனக்கு என்னடி சம்பந்தம்? உனக்கு அவ தூதுனாலும் ஆ? இவன்கிட்ட பேசுறது அவன்கிட்ட பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இந்த பத்திரகாளி மோவ உனக்கு தூது வர அப்படிதானே? இன்னைக்கு ஒண்ணு உனக்கு சோத்த ஊட்டி வளர்த்தா நீ அவன்கிட்ட இருந்து கதை விட்டுட்டு இருக்கியா?
முதுக விடுமா, வளைக்காதம்மா.
யாரு யாருக்கு தூது போற? அப்ப அவன் அவளை பக்கத்துக்காட்டி வந்தா உன்னை பார்க்க வரலையா?
என்ன என்னத்துக்கு பார்க்க வரணும்? அந்த அக்காவை தான் பார்க்க வந்தவ.
இது உன்னை பார்க்க வரலையா? அப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுறதுக்கு நீ தூதாட்டி உன்னை வச்சு நாடகம் கண்டுட்டு கிடக்கல்வல. இன்னைக்கு இருக்கு போல இந்த பத்திரகாளி மோதலுக்கும் பத்திரகாளிக்கும்.
எம்மா எம்மா
என்ன இது அம்மா நொம்மானே? அவள்கிட்ட போய் நான் அறுத்து கிழிச்சிட்டு இருக்கேன். வாயை திறந்தாளா என்னவோ அவ மாமா உத்தமி மாதிரி வாயை மூடிட்டு இருக்கா. பாரு, இன்னைக்கு கோலையை நடத்திட்டு வாரேன்.
தென்றல் வரும் மனமே லலலலலா லா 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 லீ லா லோ அள்ளி கொடுத்தேன் மனதை. ஏ, நல்ல வேலை நம்ம ரெண்டு பிள்ளைகளையும் கண்ணு கருத்துமா வளர்த்தி கொண்டு வந்துட்டோம். இந்த லட்சுமி மாவா இனுக்கு போல கடந்துட்டு ஆம்பளை பையில இருந்து கதை விட்டு கண்ணை பாரா என்ன லட்சணத்துல வளர்க்கான்னு. எப்படியோ மூத்தவளுக்கு மாப்பிள்ளைய பார்த்தாச்சு. சட்டு புண்ணு அதை கெட்டி கொடுத்துருந்த பள்ளியோடத்த அந்த காலேஜியை முடிச்சிட்டானுவனா சீக்கிரம் கெட்டி கொடுத்து தொலைஞ்சிடலாம். எப்படின்னு அவளையும் அதே போல கரையை சேர்த்து விட்டா கட்டை ஒழுங்கா போய் வியாவும்.
வியாவுமட்டி ஒழுங்கா வியாவும் உன் கட்ட. எதுக்கு முதல்ல? வசமா என் பிள்ளைய இழுத்து அடி வாங்க விட்டுருக்கியா? நீ எல்லாம் பொம்பளையா பொம்பளை?
என்ன லட்சுமி, என் வீட்டுக்குள்ள நுழைஞ்சுக்கிட்டு என்னையவே பொம்பளையா பொம்பளையா நீ கேட்க? நீ எல்லாம் ஒரு பொம்பளையா? திறந்த வீட்டுல என்னவோ வந்து நுழைஞ்ச கதையாட்டி என் வீட்டுக்கு வந்திருக்க. என்னத்துக்கு இப்ப இங்க வந்து நின்னு எனட்ட சண்டைக்கு வந்துட்டு இருக்க?
ஏடி, உன் பிள்ளை ஒரு பையன்கிட்ட பேசுறதுக்கு ஏன் மவ தூதாட்டி? உன் மவ பேசிட்டு இருந்திருக்கா. வசமா என் பிள்ளைய இழுத்து விட்டு நாடகம் காண நிக்கையில நாடகம்.
ஏமோவா எவன்கிட்ட பேசிட்டு நிக்கா? அவளுக்கு மாப்பிள்ளை பத்து வச்சிருக்கு. சும்மா என் பிள்ளைய போட்டு இழுத்துட்டு இருந்தேன்னு வையி, வம்பாய் பேரு வம்பு.
போவும் ஒரு மாதிரி வம்பு தும்பு அறுத்து கிழிச்சு போடுவேன் அவளை, அறுத்து கிழிச்சு. சும்மா போட்டுக்கிட்டு நான் வந்து என் மவளை சொல்லுதேன், பல்ல கட்டிட்டு இருக்கியா நீ? உன் மோவா தான் அந்த பையன்கிட்ட பேசிட்டு இருந்திருக்கா. வசமா என் மோவலை விட்டு அங்க பேச சொல்லியிருக்கா. இப்ப உன் மரியாதை கெட்டு போயிரும் மரியாதை.
இவ என்னத்த சொல்லிட்டு போறா? ஏட்டி ராஜேஸ்வரி, ஏ ராஜேஸ்வரி,
பிள்ளைகளை ஒழுங்கா வளர்க்க வழி இல்ல. இந்த லொலலலலா லலலலலா தென்றல் வந்து தீண்டும், அவளுக்கு தீண்டுவேன்.
ஏ ராஜேஸ்வரி, செவிட்டு மூதேவி, காது கேட்க மாட்டேங்குது, வாட்டி வெளியே நீ. எல்லாம் விட்டு அறுப்பு வாங்க வச்சிருக்கே நீ. வெளியே வாட்டி என்னடி செஞ்சுட்டு இருக்க அந்த ரூமுக்குள்ள கடந்துக்கிட்டு? ரூமு கதவை சாத்தி கொண்டு வச்சு சாவி தூக்கி தூர வீசணும். அங்க உள்ள போய் கடந்துட்டு அந்த கட்டில இருந்து போன நோண்டிட்டு கிடக்கால, என்னத்துக்கு அந்த போன நோண்டி? இவள காது கேட்கவா எப்படி?
என்னம்மா சத்தம் போட்டு கூப்பிட்டுட்டு இருக்க என்ன? இங்க வா மூதேவி, இங்க வா. நீ எவன்கிட்ட இருந்து கதை விட்டுட்டு இருந்த? பொம்பளை எவன்கிட்ட இருந்து கதை விட்டுட்டு இருந்த? நான் யார்கிட்ட இருந்து பேசிட்டு இருந்தேன்? எனக்கு யார தெரியும்? நான் பேசலம்மா, நீ தான் சொன்ன. நான் பேசுனேனா? அவ லட்சுமி அத்தைக்கு மோவ ஊதாதான் இருந்து கதை விட்டுட்டு இருந்தா. எனக்கு அவன் எவனே தெரியாது. கழுத உனக்கு பொய் கழுத்துல இப்ப நொறுக்கி விட்டுருவேனா. எல்லாத்தையும் வந்து சொல்லிட்டா. இன்னைக்கு ஒண்ணு மாப்பிள்ளை பேசி வச்சிருக்கு மூதேவி. உனக்கு வெளியில ஆம்பளை பிள்ளை விட்ட சவகாசம் கேட்குவா, சவகாசம். இவன் நான் பேசலமா, அவன் எவனே தெரியாது, என் பின்னாடி சுத்திட்டு இருக்க, எனக்கு தெரியாதுமா, விடுமா. அப்போ அவன் ஒன்னதான் பார்க்க வந்திருக்கான், நீ அந்த பிள்ளைய இழுத்து விட்டுருக்க. அவன் அதை தான் கேட்கறதுக்கு என்கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு இருக்கா. பொய்னா உனக்கு இன்னைக்கு இருக்கட்டி உனக்கு. இவன் ஊட்டுமா, எனக்கு எங்கம்மா தெரியும்? எவனோ ஒருத்தன் என்ன பார்த்தான்னு நான் என்னம்மா செய்வேன்? ஊட்டுமா, நீ அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவேன். அப்பாட்ட சொல்லி கொடுத்துருவியா? உங்க அப்பா அங்க நாட்டி தள்ளிடுவாரோ? அப்பாவா அப்பா நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை எனக்கு தான் வந்து கேட்பாரு, என்னத்த பிள்ளைய வளர்க்க வீட்டுக்குள்ள இருந்துகிட்டுன்னு. மாப்பிள்ளை வீட்டுல ஆளுவ பார்த்துருந்தாங்க, நிலைமை என்ன ஆயிருக்கும்? கேவலம் கிட்ட வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இன்னைக்கு ஒண்ணு எங்க அந்த கட்டையதுக்கு மண்டையை போட்டு உடச்சு தள்ளி எங்க அதை? ஏம்மா நீ இப்ப எதுக்கு இப்படி சவுண்ட் போட்டுட்டு இருக்க? சவுண்ட் போட்டுட்டு இருக்க சவுண்ட் என்ன கேவலப்படுத்தியாட்டி நீ? கேவலம். எவ்வளவு பெருமையா சொல்லிட்டு இருந்தேன் என் மோவா அப்படி கிடையாதுன்னு. இருட்டி இன்னைக்கு நமக்கு இங்கேயே இருக்கணும். நான் போய் கம்பு எடுத்துட்டு வர்றதற்கு நீ இங்கேயே இருக்கணும். இல்லைன்னு வீட்டுல இன்னைக்கு ஒரு கொலையே விழும். கம்பெடுத்து அடி வாங்குறதுக்கு நான் என்ன எல்கேஜி பிள்ளையா? கொலை விழுமா கொலை. நல்லா இருப்பேன் நான், நான் போறேன். எட்டி நின்றுட்டு இன்னைக்கு வந்தமா கொன்னு தீத்துருவேன், நின்னுரு. இல்லைன்னா என்ன கொல்ல மாட்டேன். நான் என்ன செய்வேன்? எவனோ ஒருத்தன் பார்த்ததுக்கு இந்த ஊத நாய்க்கு இருக்கு. நான் போறேன் எங்கேயாவது.